திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. விஷஜுரம், குளிர் காய்ச்சல், தொண்டை நோயிலிருந்து நீங்கி குரல் வளம் பெறவும் செய்வினையால் வரும் துன்பங்களை நீக்கவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருநீலகண்ட பதிகம். பாடல் 6 மற்றும் 7. மரகுமனத்தினை மாற்றியம்மாவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடி கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர் கோடு வந்துமையேத்தும் பணியடியோ சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். பாடலின் பொருள்: நாம் சிவனுக்கு அடியவர்கள் ஆவோம். இறைவனை நோக்கி மறக்கும் இயல்பை உடைய நம் மனத்தை மாற்றி மலமறைப்பால் தடுமாறும் உயிரை வற்புறுத்தி பிறப்பற்ற பெருமானாகிய சிவபெருமானுடைய அழகிய திருவடியின் கீழ் தவறாதவாறு மனத்தை நிறுத்தி அப்பொழுது பறித்த மலர்களை கொண்டு பூசித்து உம்மை ஏத்தும் பணியை உடைய அடியவர்கள் நாங்கள் என கூறி வழிபடுபவர்களின் சிறப்பற்ற தீய பழவினைகள் நம்மை தீண்ட மாட்டார். இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.